சாம்பியன் லீக் தொடர் வந்துட்டு டுடே மதியம் 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு இந்தியா வர்சஸ், சாரிங்க இந்தியா வர்சஸ்னே வருது, நம்ம இந்தியன் இல்லையா, அந்த ஜீன் வேலை செய்யுங்க. பாகிஸ்தான் வர்சஸ் அண்டு நியூசிலாந்து வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க டுடே மதியம் 2:30 மணிக்கு. ஓகேவா? முதல் மேட்ச் டுமாரோ தான் நம்ம இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏ குரூப்பில் team India and New Zealand, Pakistan, Bangladesh இருக்காங்க. ஓகேவா? இந்த 3 மேட்ச்சில் 2 மேட்ச் டெஃபினட்டாக டீம் இந்தியா வின் பண்ணால் தான் முதல் சுற்று குவாலிஃபைட் ஆக முடியும். ஆனால் டைட்டான கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் கண்டிஷனில் பங்களாதேஷ் அதிகமாக விளையாண்டுருக்காங்க. ஓகேவா? நியூசிலாந்து வந்துட்டு இந்திய மண்ணில் டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சுட்டு போனாங்க. அதனால் எல்லா டீமுமே பவர்ஃபுல்லு தான். பாகிஸ்தான் வந்துட்டு அவங்க சொந்த மண்ணில் விளையாடுறாங்க, அது அவங்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஸ்குவாடை கொடுத்துட்டாங்க. இந்த சுச்சுவேஷனில் நமக்கு தெம்பு கொடுக்குற விதமாக இன்னைக்கு மேட்ச் கேப்டன்கள், அதாவது Santner New Zealand captain, Pakistan captain Rizwan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது, அதாவது ஒரு கூந்தலும் பிடுங்க முடியாது, சாம்பியன் லீக் வந்துட்டு நடப்பதே வேஸ்ட்டு தாயா, எண்ட் ஆஃப் the result வந்துட்டு டீம் இந்தியா அணிக்கு தான் போய் சேரும். நம்ம வந்துட்டு எவ்வளோ தான் போராடினாலும் ஃபஸ்ட்டு யார் வரான்னு முக்கியம் இல்லை, கடைசி யார் வரான் தான் முக்கியம்னு சிம்பு விரலை விட்டு ஆட்டி பேசுவார் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இவங்க அடக்கி பேசியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு மேட்ச் குறித்தும் டீம் இந்திய அணி குறித்தும் எண்ட் ஆஃப் the result வந்துட்டு வேற மாதிரி தான் அமையும், இதுதான் ட்ரூன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு யார் தோத்தா நமக்கு சாதகம், அதாவது பாயிண்ட் டேபிளில் சாதகம்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஓவரால் தோக்கணும். ஓகே, காரணம் என்னென்னா பாகிஸ்தான் வந்துட்டு அவங்க சொந்த கண்டிஷனில் மோதுறாங்க. இந்தியா வந்துட்டு தோக்கடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இங்கே நியூசிலாந்தை தோக்கடிச்சு அண்டு இந்தியாவை தோக்கடிச்சிட்டாங்கன்னா பாகிஸ்தான் குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. அண்டு நியூசிலாந்து டைட்டான அணி உங்களுக்கே தெரியுங்க. அப்புறம் அந்த நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு நியூசிலாந்துக்கும் நமக்கும் ஒரு போட்டியாக வரும். ஓகேவா? அப்போ நம்ம கீழே வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரீசனால் இன்னைக்கு வந்துட்டு நியூசிலாந்து வின் பண்ணணும். இதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதுதான் பாயிண்ட் டேபிள் சுச்சுவேஷன். ஏன்னா ஏ குரூப் பி குரூப் இருக்குது. ஓகேவா? நமக்கு ஏ குரூப்பில் தான் ஒரு மிகப்பெரிய வார் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் அதாவது ரிஸ்வானும் சான்னரும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியா தான் சமீபத்தில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, ட்ரெண்டிங் ஃபார்மில் இருக்காங்க. சமீபத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸில் இவர் ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டார், விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டார், பவுலிங்கெல்லாம் நங்கு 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 நங்குன்னு வீசுகிறாங்க, செம்ம ஃபார்மில் இருக்காங்க. இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு Varun Chakravarthy and same time பார்த்தீங்கன்னா இவர் அக்சார் பட்டேல், ரவீந்தர் ஜடேஜா, இப்படி எல்லாருமே ஆல்ரவுண்டரு பக்கா மாசில் இருக்காங்க. இப்போதைக்கு சீனியர் பிளேயர்கள், அதிகம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பிளேயர்கள் வந்துட்டு இந்திய டீமில் தான் இருக்காங்க. எல்லாருமே கேப்டன்கள் தான். ஓகேவா? ஆசிய கண்டத்தோட ஒரு லயன்னா இவங்களை தான் சொல்ல முடியும். இவங்களை எதிர்த்து வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். இங்கிலாந்து மிகப்பெரிய டீம். ஓகேவா? அவங்களே முழுவதும் உழைப்பு போட்டாங்க, 100% உழைப்பு போட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்துட்டு ரிசல்ட் அவங்க பக்கம் போல இந்தியா வந்துட்டு ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம்.
இதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த சீரீஸ் முழுவதும், சாம்பியன் லீக் ட்ராஃபி சீரீஸ் முழுவதும் ஒவ்வொரு டீமும் வின் பண்ணி தோற்று வின் பண்ணி தோற்று செமிஃபைனல் ஃபைனல் வரும் பட்சத்தில் செமிஃபைனலும் ஃபைனலும் டீம் இந்தியா ரீச் ஆயிடுவாங்க. அங்கே வந்து அவங்க தான் இந்த சாம்பியன் மகுடத்தை வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் வந்துட்டு போராடுவது, அதாவது நியூசிலாந்தை ஜெயிச்சு, பங்களாதேஷை ஜெயிச்சு, ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சு இப்படி வந்தாலுமே எண்ட் ஆஃப் the result அந்த சாம்பியன் ட்ரோஃபி இந்திய டீம் கைக்கே போக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ரிஸ்வானும் பேசியிருக்காரு அண்டு சான்னரும் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு அந்த டீமில் சரக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இப்போ ஆஸ்திரேலியாவில் பேட் கமின்ஸ் கிடையாது, அண்டு சேம் டைம் இவர் ஸ்டார்க்கு கிடையாது. இப்படி ஒவ்வொரு டீம்லையுமே மெயினான பிளேயர்லாம் கிடையாது. ஓகேவா? இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இந்தியா தான் நம்பர் 1 ஸ்ட்ராங்கில் இருக்காங்க. அவங்கள வந்துட்டு பிரேக் பண்ணிவிட்டு மற்ற அணிகள் மகுடத்தை தூக்குவது வந்துட்டு மிகப்பெரிய கடினம் என்றும் வெளிப்படையாக இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது ஆசிய கண்டத்தோட லைன்னா இவங்க தான். காட்டில் வந்துட்டு சிங்கத்தை எதிர்த்து மற்ற விலங்கால போராட முடியுமா? அது கடினம் தானே. அதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க சொன்னது ட்ரூ ஆகுமா? அண்ட் 2025 இயர் சாம்பியன் ட்ரோஃபியை வந்துட்டு டீம் இந்தியா கையில் ஏந்துவார்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.